பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. விழுப்புரம் மாவட்டம் பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. பள்ளி புதுப்பட்டு மற்றும் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து அர்ச்சுனன் திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. புதுச்சேரி காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். காரைக்கால் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கலச அபிஷேகமும் பந்தக்காலுக்கு திரவியங்களுடன் அபிஷேகமும் நடைபெற்றது. பின்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஆலய நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கட்சுவான் முனீஸ்வரர் ஆலயத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு புனித நீர் நிறைந்த கலசங்கள் சிவாச்சாரியார்களால் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலய விமான கலசங்களில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி திரு ஆவினன்குடி கோவிலில் குடமுழுக்கு பணிகள் துவங்கின. கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் துவங்கப்பட்டன. கோவில் வளாகத்தில் சிவாச்சாரியார்கள், ஓதுவார்கள், சிற்ப கலைஞர்கள் மற்றும் கோவில் அதிகாரிகள் கலந்து கொண்டு குடமுழுக்கு பணியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
திருவண்ணாமலை ஸ்ரீ ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பாலாலயம் நடைபெற்றது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக பூர்வாங்க திருப்பணிகள் மேற்கொள்வதற்காக சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை அமைத்து பூர்ணாகூதி செய்து பாலாலயம் பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே ஸ்ரீ சக்தி விநாயகர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைத்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமங்கள், நூற்றி எட்டு திரவிய ஹோமங்கள் நடைபெற்றன. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் கீழ் தனியாலம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு உக்கரகாளியம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பஞ்சமி திதியையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்கள் வாழை இலையில் பச்சரிசி பரப்பப்பட்டு அதன் மீது தேங்காய் மற்றும் அகல் விளக்குகள் கொண்டு நெய் தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். பக்தர்களே தங்களது கைகளால் ஆதிவராகி அம்மனுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆதிவராகி அம்மனை தரிசித்தனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருள்மிகு ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழாவின் பதிமூன்றாம் நாள் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இக்கோவிலில் வைகாசி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் பதிமூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் ஜெனகை மாரியம்மன் சர்வ அலங்காரத்தில் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. ஆலயத்தில் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க விமான கோபுர கலசத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் ஊற்றி தீபாராதனைகள் காண்பித்து கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை புலியகுளம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. அடுத்து காலை மற்றும் மாலை நேரங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா நேற்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கொட்டும் மழையில் தேரை இழுத்து பிரார்த்தனை செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அருகே புனித அந்தோனியார் தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் சாம்பிராணி சட்டியை கையில் ஏந்தி நேர்த்தி கடன் செலுத்தினர். கோகூரில் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. பின்னர் தினமும் ஜெபம், வழிபாடு, திருப்பலி, மறையுரை ஆகியவை நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நேற்று நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் ரோமாபுரி கிராமத்தில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் ஆலயத்தில் கொடியேற்றம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புனித அந்தோனியார் உருவம் பதித்த கொடியை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் ஆலய வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் அந்தோனியார் பாடல்கள் மற்றும் ஜெபங்களை ஜெபித்தவாறு கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.